இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ். வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரங்கள் தமிழகத்தில் நாளையோட நிறைவடைய இருக்குது. இந்த சூழலில் ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்பு தமிழகம் முழுவதும் இந்தியா கூட்டணி முழுமையாக முப்பத்தொம்போது தொகுதிகளையும் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவுக்கு பத்தொம்போது சதவீத வாக்குகளும் அதிமுகவுக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாமே பாஜக ஒன்று டு நாலு தொகுதிகளை கைப்பற்றும், அதிமுகவை விட பாஜக அதிக அளவு வாக்கு சதவீதம் பெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தேர்தலுக்கு முந்தைய வாரத்தில் எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பு பாஜகவுக்கு அதிமுகவுக்கு எந்தவித சீட்டும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா? இந்த கருத்து கணிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எதை காட்டுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா கூட இவங்க ஜெயிச்சிருக்க முடியாது, ஒண்ணு கூட இவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு காட்டுது. ஆனா நாற்பத்தி ரெண்டு பெர்சன்ட், இந்த ரெண்டும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு ஆகுது. நாற்பத்தி ரெண்டுங்கிறது வந்து சில இடங்கள்ல வந்து நாற்பத்தி எட்டு, சில இடங்கள்ல இருபத்தெட்டு, இது மாதிரி ஆவரேஜா நாற்பத்தி ரெண்டு வரும்னா அப்போ ஒன்று இரண்டு இடங்கள் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா. ஆனா இப்ப சேராம இருக்கும் பொழுது அந்த வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படை. பொதுவா நான் அடிக்கடி சொல்லுவேன், எலெக்ஷனுக்கு ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் நிலவரம் ஓரளவு தெளிவாகும்னு. இன்னைக்கு எலெக்ஷனுக்கு மூணு நாள் தான் இருக்கு. இப்போ உள்ள நிலைமை பார்த்தா இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஆனா நீங்க தமிழ்நாட்டை பத்தி மட்டுமே சொல்றீங்க, அவங்க கருத்து கணிப்பு மற்ற மாநிலங்கள்ல என்ன சொன்னாங்கிறத பத்தி உங்களுக்கு கவலை இல்லையா? ஒட்டுமொத்தமா இந்தியாவை பத்தி தான் கவலை பண்ணணும். ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா?
அது இந்தியா இந்திய லெவலில் கருத்து கணிப்புகள் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வழக்கத்துக்கு மாறாக பாஜக இத்தனை இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது அதிமுகவும் குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கணும்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, தேனி அதிமுக கைவசம் இருந்த தேனி கூட திமுக கைப்பற்றும்னு சொல்லப்படுது. பாஜக வந்து ஒன்று டு நாலு தொகுதிகளை சென்னையில் கூட ஒரு தொகுதியை கைப்பற்றுவான்னு சொன்னாங்கல்ல. ஆனால் இதெல்லாம் வந்து இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இல்லை. அதனால தான் இந்த கேள்வியை முதல்ல நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
சரி, இது கருத்து, இதுவரை நடந்தவை எல்லாம் கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. அது மைண்ட் செட் உருவாக்கணுங்கிறதுக்காக வேண்டி பாஜ bjp நானூறு இடத்தை பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க சரியான கருத்து கணிப்புகள் வரும்னு நினைக்கிறேன். மக்கள் வெள்ளத்தை வேற ஒன்றும் பார்க்க வேண்டாம். இதுக்கு இவங்கெல்லாம் வந்து கருத்து கணிப்பு நடத்தணும்னு தேவையில்லை. பிரதமர் வந்தாரு, எத்தனை தடவை வந்தாரு? அவருடைய ரோட் ஷோ வந்து கோயம்புத்தூர்லயும் சென்னையிலையும் நடந்தது. எப்படி நடந்தது? கூட்டம் எங்க இருந்தது?
இவர் நட்டா வந்தாரு, ராஜ்நாத் சிங் வந்தாரு. முன்னாடி உள்ள சேர்லாம் காலியா இருந்தது, நம்ம பார்த்தோம். சொல்றேன், வீடியோ பாருங்க, யாரோ ஒருத்தங்க ஏதோ எழுதுறது வேண்டாம். முதல் லைன்ல மட்டும்தான், ஃபர்ஸ்ட் ரோல மட்டும்தான் ஜனங்கள் நிக்கிறாங்க. செகண்ட் ரோல வந்து கோயம்புத்தூர்ல செகண்ட் ரோல ஜனங்கள் நிக்கலங்கிறதுனால தொண்டர்களை வந்து அப்படி ஓடி போய் modi ஜீப் வர்ற சமயம், வண்டி வர்ற சமயத்துல அந்த ஃபர்ஸ்ட் ரோக்கு பின்னாடி நில்லுங்க, ஓடி ஓடி போங்க அப்படின்னு சொன்ன காட்சியை தான் பார்த்தோம். அவருக்கு வந்து வரவேற்பு இல்லை, அதுதான் உண்மை. தானாக வந்த கூட்டமும் இல்லை, கூட்டி வரப்பட்ட கூட்டமும் இல்லைங்கிற நிலைமையா இருக்கு அவங்களுக்கு. bjp க்கு கூட்டி வர்றது கூட அவங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லி தெரியுது. அப்ப என்ன சொல்றதுக்கு இருக்கு? rahul gandhi வந்தாரு, கூட்டம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப இதுல இருந்து தெரியலையா மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்குன்னு சொல்லி? ரொம்ப வெளிப்படையா நிதர்சனமா தெரியுது. ரெண்டு பக்கமுமே கூட்டம் வந்தா தான் சந்தேகப்படணும். எல்லா இடத்துக்கும் வர்றாங்களே, எல்லாருக்கும் தலையாட்டுறாங்களே, யாருக்கு ஓட்டு போடுவாங்க? இது அப்படி இல்லையே. bjp வந்து அதுக்கப்புறம் bjp ஏத்துக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரெடியா இல்லை. அது காரணம் bjp தான். இப்படி எல்லாம் வெள்ளம் வந்திருக்கு, ஒரு தரம் கூட வெள்ளத்தை பாக்குறதுக்கு வர தெரியல. அது தவிர அந்த வெள்ளத்துக்கு ஒரு பைசா கொடுக்க தெரியல. அப்புறம் வாய் நிறைய உண்மைக்கு மாறான விஷயங்களை பேசிக்கிட்டே போனா எத்தனை நாட்கள் தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு சும்மா இருப்பாங்க. இந்த தடவை என்னாச்சுன்னா, முதல்வர் வந்து இவர் சொல்ற ஒவ்வொரு, பிரதம மந்திரி சொல்ற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் உடனடியாக மறுநாள் வந்து எதிர்வினை சொல்றார், நீங்க சொல்றது பொய் அப்படிங்கிறார். அப்ப அடுத்து பிரதம மந்திரி வரும்போது சொல்ல வேண்டியதானே, நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு அதுக்கு ஆதாரத்தை சொல்ல வேண்டியதானே? ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரே. அப்ப மக்கள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க? பிரதம மந்திரி லெவல்ல இருக்க ஒருத்தர் இப்படியா பண்றது அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? அதனால இந்த பொய் பிரச்சாரம்லாம் மக்கள் மத்தியில எடுபடுது.
ஆனால் modi அவர்கள் வந்து ரொம்ப உண்மையாக நம்புறாரு. அதாவது கடந்த முறையை விட இந்த முறை அண்ணாமலை தலைமையில் பாஜக ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் கடந்த முறை நாலு சதவீத வாக்கு தான் வாங்கினாங்க. பல்வேறு கருத்து கணிப்புகள் பத்தொன்பது சதவீதம் சொன்னாங்க. பல்வேறு இடங்களை கைப்பற்றும் கூட சொன்னாங்க. அதாவது முக்கியமாக அண்ணாமலை வெற்றி பெறுவார், நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவார், இது போன்ற விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரவுறதை நம்ம பார்க்குறோம். கோவையில் அதற்கு மாறாக பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கலவரங்கள், ஒருத்தர் ஒருத்தரை தாக்குறது, பணம் கொடுக்குற விஷயங்கள் வீடியோவோட வெளியே வர்றது, இது போன்ற சர்ச்சைகள்லாம் இருக்கு. ஆனாலுமே அண்ணாமலை வெற்றி பெற மாட்டார்னு கருத்து கணிப்பு சொல்லுது. இதெல்லாம் நீங்க சாத்தியம் பாக்குறீங்களா?
ஒரு இருபது பெர்சன்ட் ஓட்டர்ஸ் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ், அவங்க எந்த கட்சியும் சேராதவங்க. அண்ணாமலையுடைய அடாவடித்தனம் அவங்களுக்கு பிடிக்காது. அவருக்கு அந்த இருபது பெர்சன்ட் வந்து ஒண்ணு கூட கூடாது. பத்து மணிக்குள்ள மீட்டிங்கை முடிக்கணும்னா எங்க எழுதி இருக்கு அது மாதிரி நான் அதுக்கு மேல மீட்டிங் நடத்துவேன்னு சொன்னா ஒரு கட்சியுடைய மாநில தலைவருக்கு இது வந்து அழகா ஆனா செய்யறாரு. அப்ப பாக்குறவங்க என்ன யோசி- என்ன யோசிப்பாங்க? இது சொன்ன ரவுடித்தனமா இருக்கே அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? அப்ப அந்த ஓட்டு அவருக்கு போய் சேருமா? அதனால நான் கமிட்டட் ஓட்டை வந்து இவரே இவருடைய ஆக்ஷன் மூலம் பிரிச்சுட்டார், பிரிச்சு எரிஞ்சிட்டாரு. அதனால அண்ணாமலை ஜெயிக்கிறது கஷ்டம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா சட்டத்துல அதுக்கு இடம் இருக்குன்னு சொல்றாரு.
அதுக்கப்புறம் இவருக்கு வந்து எங்க இடம் இருக்கு? இடம் இருக்கு.
இல்ல பத்து மணிக்கு மேல நாங்க வந்து சந்திக்கலாம், பிரச்சாரம் தான் பண்ணக்கூடாது, ஆனா நாங்க போய் மக்களை சந்திக்கலாம்னு மாதிரியான பதில்கள் வருது.
இவர் சந்திக்கலாம்னு சொல்றதும் பிரச்ச இவர் சந்திக்கலாங்கிறாரு, அதை அவங்க பிரச்சாரங்கிறாங்க. சந்திக்கலாம்னா என்ன அர்த்தம்? சந்திச்சு சும்மா வந்து கை குலுக்கிட்டு நின்னாரா?
முதல்ல இதெல்லாம் வந்து மரபுன்னு ஒன்று இருக்கு, அந்த மரபு காப்பாற்றப்பட வேண்டும். அந்த மரபு வந்து இவர் காப்பாற்றல. இப்படி சட்டத்தின் ஓட்டைகளில் புகுந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைச்சாருன்னா இந்த இதுல வந்து சட்டத்துல ஓட்டையே இல்லை அப்படின்னு தான் தோணுது. அண்ணாமலைக்கு வந்து இன்னும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அரசியல் வாழ்வு இருக்கு, இளைஞர். அவர் இப்ப இருந்தே தன்னை வந்து ஒரு மிக கண்ணியமான ஒரு அரசியல்வாதியாக காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் bjp வந்து கிராமப்புறங்கள்ல ஓரளவுக்காவது bjp வாய்ஸ் இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு இவர் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி என்ன, அந்த பார்ட்டி ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப் மாதிரி இருந்தது. இதுல வந்து மெட்ராஸ்ல வந்து சில பேர் உட்காருவாங்க, சாயந்தரம் டீ குடிச்சிட்டு போயிடுவாங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா இவர் வந்துதான் அதை வந்து கீழ் கீழ்மட்டத்து வரைக்கும் பரப்புனாங்கிற சந்தேகம் இல்லை. அதற்கான வழிமுறைகளை பற்றியெல்லாம் நமக்கு வேறு விதமான விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனா கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி நினைச்சதுல ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறது அண்ணாமலை தான். ஆனா கட்சியை வந்து சரியான முறையில் வளர்க்கணும். இவர் வந்து தன்னை வந்து ஒரு மாடலை காமிச்சுக்கணும், அது ரொம்ப தேவைன்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த தேர்தல் வந்து ஒரு மாடலை காமிக்கல, அதனால வந்து இந்த தேர்தல் வந்து மக்களுக்கு அதிருப்தி தான் இருக்கும். இப்ப bjp மேல பல அதிருப்தி இருக்குங்க. இவங்களுக்கு ஓட்டு போடணும்னா திமுகவுக்கு ஓட்டு சேரணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். நிர்மலா சீதாராமன் அவர்களை இன்னும் பத்து மீட்டிங் பேச சொன்னா போதும், bjp ஓட்டு அத்தனையும் சரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பேசுறாங்க, என்னமோ எஜமான மாதிரி பேசுறாங்க, ஏதோ பிச்சை கொடுக்குற மாதிரி பேசுறாங்க, தங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம் எல்லாம் பேசுறாங்க. இங்க வந்து உண்டியல்ல போடாதீங்க, கோயில்ல தட்டுல வந்து தட்சணை போடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் தேவையா இவங்களுக்கு? இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தா ஜனங்கள் யோசிக்க மாட்டாங்களா?
ஆனால் சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் உலாவுறது இல்லையா? அதாவது சில பேர் சொல்கிறாங்க, எப்படியாவது கோவையில் நம்ம வெற்றி பெறணும், இல்லைன்னா தேர்தலை நிறுத்தணும், இது போன்ற விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். ஏன்னா ஒரே அடிதடியாக இருக்குது கோவையில், பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்கறது வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சால் கூட அதை கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. ஓப்பனாக பல்வேறு விஷயங்கள், அதாவது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிராக தான் அதிக அளவு புகார்கள் தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நயினார் நாகேந்திரன் விஷயமாகட்டும், அண்ணாமலைக்கு எதிரான விஷயமாகட்டும், திருப்பூரில் அந்த பாஜகக்காரர் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறாரு, அந்த வீடியோ சுட்டி புகார் கொடுக்குறாங்க. இந்த புகார் மீதான நடவடிக்கை எல்லாம் வரும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இந்த தேர்தல் கமிஷன் மேல நம்பிக்கையே கிடையாது, கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. கர்நாடகா தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் வந்து இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி வந்து ஓட்டு போடுறது ஜெய் பஜரங்க பலின்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்க, ஜெய் பஜரங்க பலியோ ஜெய் ஹனுமானோ, ஹனுமானுடைய ஒரு பேரை சொல்லி சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். நான் தேர் மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன். இது முழுக்க முழுக்க தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது. அவர் மேல வந்து தேர்தல் ஆணையம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். எடுத்தாங்களா? பிறகு எப்படி இவங்க நம்பிக்கை வரும்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் லவாசா ஒருத்தர் சொன்னாரு, பிரதம மந்திரி உள்துறை அமைச்சரும் பேசுற பேச்சுக்கள் வந்து விதிமுறைகளுக்கு மாறானதுன்னு சொன்னாரு. அவர் என்ன பாடுபடுத்தினாங்க? நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். அந்த அளவுக்கு பாடுபடுத்தினாங்க. அப்ப தேர்தல் ஆணையருக்கு வந்து என்ன நம்பிக்கை இருக்கும்? நம்ம சரியான நடவடிக்கை எடுத்தா நம்ம காப்பாற்றப்படும் என்ன நம்பிக்கை இருக்கும்? அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நாடு நாசமா போட்டுங்கிற மாதிரி அவங்க சத்தம் போடாம இருக்காங்கன்னு யோசிக்க வேண்டியது. எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை கிடையாது. இது முதல்ல இவ்வளவு ஏழு வாரம் தேர்தல் வச்சாங்க பாருங்க, இதே வந்து தேவையில்லாத ஒண்ணு. இத்தனை நாள் தேர்தல் நடத்த வேண்டிய தேவை கிடையவே கிடையாது. நான் கேட்கிறேன், நீங்க வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடத்துற தேர்தலுக்கு வந்து உங்களுக்கு ஜூன் நாலாம் தேதி தான் ரிசல்ட் வரும்னா, அப்ப நீங்க இந்த இதை இவிஎம் குப்பையில தூக்கி போட்ட வேண்டியது தானே? வாக்கு தாள்கள்லயே வந்து வாக்கு மக்கள் கொடுத்தாங்கன்னா அது என்ன கூட ஒரு ரெண்டு நாள் தானே ஆயிட்டு போகுது, போயிட்டு போகுது. அதுல என்ன வந்தது?
ஏன் இவிஎம் பிடிச்சிக்கிட்டே தொங்குறீங்க? இவிபேட்ல வந்து நீங்க எதுக்கு இது திரும்ப திரும்ப நாங்க அவ்வளவு எல்லாம் எண்ண மாட்டோம் எண்ண மாட்டோம்னு எதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? அதனால தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கை கிடையாது. அதாவது இவிஎம்ல யாராவது சில பேர் சொல்றாங்க அப்படி டிங்கர் பண்ணுவாங்க இப்படி டிங்கர் பண்ணுவாங்கன்னு. டிங்கர் டிங்கர் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது பட்சம். டிங்கர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன தெரிஞ்சாலே அந்த வாக்கு சீட்டு முறை கைவிடப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா தேர்தலில் வந்து ஜனநாயகத்துல வந்து அடிப்படையே தேர்தல் தான். அந்த தேர்தல் நடத்தும் முறையில் எந்த விதமான சந்தேகங்களுக்கும் இடம் இருக்கக்கூடாது.
நீங்க ஆரம்பத்திலேயே கேட்டிருந்தீங்க, அதாவது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி முழுமையாக கைப்பற்றினா கூட இந்தியா முழுமைக்கும் வந்து பாஜக தான் அதிக பெரும்பான்மையை பெறும்னு சொல்லியிருக்கிறாங்க பல்வேறு இடங்கள். அதாவது congress ஆட்சியில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் கூட பாஜக அதிக இடங்களை கைப்பற்றும்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. உத்தரப்பிரதேசமாகட்டும், bihar ஆகட்டும், maharashtra ஆவாகட்டும் இந்தியா கூட்டணி வந்து வலுவாக இருக்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்கல்ல, அந்த வகையில் பார்க்கும்போது முன்பு இருந்த கருத்து கணிப்புகளும் இப்போது இருந்த கருத்து கணிப்புகளுக்கும் மாறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. ஏன்னா இந்த கருத்து கணிப்பு தமிழகத்தை பொறுத்த மட்டும் ஆஹ் அவங்க இது இது ஒரு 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 ட்ரிக் ஒருத்தர் விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல வந்து நிச்சயமா தெரியும் bjp க்கு ஒரு சீட்டு வந்தா அதிசயம்னு. அதனால தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொன்ன உடனே அப்ப அந்த கருத்து கணிப்பு மேலேயே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். பத்தியா தமிழ்நாட்டு கரெக்டா சொல்லியிருக்காங்களேன்னு. அப்போ வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி மற்றதுல எல்லாம் ஆனா bjp தாங்க பயங்கரமா ஜெயிக்குன்னா, maharashtra நான் இப்ப சொல்றேன் எழுதிங்க, maharashtra ல bjp அந்த மாதிரியான வெற்றி அடைய முடியாது, கண்டிப்பா முடியாது, சந்தேகமே இல்லை. இதுல யூபியில வந்து அவங்க இன்னும் அந்த மாதிரியான வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க ஜனங்கள்கிட்ட போய் சேரணும். rahulgandhiயும் கார்கேயும் டிவிலையும் இது பிரிண்டிங் பிரிண்டட் மீடியால மட்டும் வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா பத்தாது. ஏன்னா இந்த ரெண்டையும் பாக்குறவங்களும் படிக்கிறவங்களும் அதுல பாதி பேர் ஓட்டு போடவே போக மாட்டாங்க. ஓட்டு போடுறது போறதுங்கிறது சாமானியர்கள், சாதாரண மக்கள். அவங்ககிட்ட போய் மெசேஜ் போய் சேரணும். நானூறு ரூபாய் இருந்த சிலிண்டர் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் போறதுக்கான காரணம் இருந்ததா ஏதாவது அப்படிங்கிறத பத்தி கேட்கணும். என்னெல்லாம் நடந்தது? இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே நூத்தி இருபது நூத்தி முப்பது டாலர் பெர் பேரல்னு சொல்லி இருந்த ஆயில் வந்து முப்பது டாலர் நாற்பது டாலர் கீழே இறங்கி வந்துச்சே. அப்படி இருந்தும் ஏன் பெட்ரோல் விலையை குறைக்காம இருந்தாங்க? அப்படி இருந்தும் ஏன் கேஸ் சிலிண்டர் விலையை கூட்டினாங்க? இதுல யூபியில வந்து பெண்களுக்கெல்லாம் வந்து கேஸ் சிலிண்டர் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னாங்களே, ரெண்டு தரம் கேஸ் சிலிண்டர் கொடுத்தாங்களாம், மூணாவது தரம் கொடுக்கலன்னு சொல்றது நிஜமா? அப்ப அவங்க மறுபடியும் வந்து பழைய இதுக்கே போயிட்டாங்களா சமையல் வழிகளுக்கே? இதுக்கெல்லாம் யார் காரணம்? சிஏன்னு சொல்லி சொன்னாங்களே, அந்த சிஏல வந்து தமிழர்கள் வந்து இவங்க இந்திய இந்தியர்கள் இல்லையா? அப்ப ஸ்ரீலங்கால உள்ள தமிழர்கள் வந்து இந்துக்கள் என்பதனாலும் தானே, அங்க புத்திசம் இந்துசம் ரெண்டு தானே பெரிய மதங்களா இருக்கு. அப்ப இந்துக்கள் இன இன இனத்தின் காரணமாகவும் மதத்தின் காரணமாகவும் அவங்க கொடுமைப்படுத்தப்படுறாங்கிற நிஜம் தானே, அவங்களையே நீங்க சேர்க்கல.
முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்களுக்குள்ளேயும் பிளவு இருக்கே, ஷியா இருக்கு, சன்னி செக்டர் இருக்கு, எத்தனையோ செக்டர் இருக்கே. அதுல வந்து பிளவுகள் காரணமாக ஒரு செக்டர் வந்து இன்னொரு செக்டரால துன்புறுத்தப்படுதுன்னா அதையே நம்ம வந்து இ- இரக்க கண்ணத்தோட பார்க்க முடியாது. இதெல்லாம் கேட்கணும், கீழே போய் கேட்கணும். கீழே போய் கேட்டா தான் மக்களுக்கு தெரியும் இவங்க ஏதோ மிஸ்சீஃப் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நாட்டுல அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் வரும். அதை பொறுத்து தான் உங்களுக்கு வடநாட்டுல வந்து இன்னும் தேர்தலுக்கு வந்து நாள் இருக்கு. வடநாட்டுல எங்கெல்லாம் மாநில கட்சிகள் ஆளுதோ அங்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன்னா மாநில கட்சிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு காடர் ஸ்ட்ரென்த் இருக்கு. காங்கிரஸுக்கு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அது குறைஞ்சது. சில மாநிலங்கள்ல மட்டும் மாநில தலைவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்க இடத்துல மட்டும் இருக்கு. கர்நாடகால இருக்கு, ராஜஸ்தான்ல இருக்கு, மத்திய பிரதேசத்துல இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. ஆனா எல்லா மாநிலங்களும் இல்ல. அங்க வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா தேர்தலில் வந்து அந்தந்த மாநிலங்கள்ல bjp அதிக சீட் பெறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
நீங்கள் சொன்னது போல், அதாவது தென் மாநிலங்கள் முழுவதும் இந்தியா கூட்டணி கைப்பற்றும்னு அந்த கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய, இதற்கு முன்பு பாஜகவுடைய வெற்றியை தீர்மானித்த உத்தரப்பிரதேசமாகட்டும், bihar ஆகட்டும், ராஜஸ்தான் இது போன்ற இடங்கள்ல மீண்டும் பாஜக தான் அதிக இடங்களை கைப்பற்றும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இந்தியா கூட்டணி அந்த இடத்துல ரொம்ப வலிமையாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். இது போன்ற கருத்து கணிப்புகள் மூலம் அந்த மக்களுடைய மனநிலையை மாற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
ஆமா, அதுதான் பாக்குறாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஒரு உண்மையான கருத்து கணிப்பு பண்ண வலிமை உள்ள ஒருத்தர் எங்களுடைய கான்ஸ்டியூஷனல் கான்டாக்ட் குரூப்ல அவருடைய கருத்து கணிப்பை பத்தி போட்டிருந்தாங்க. அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து B J P has reached its plateau. அதாவது அது வரைக்கும் வந்து ரெண்டு சீட்ல இருந்து வளர்ந்துகிட்டே வந்தாங்க. ஏணிப்படி ஏறுற மாதிரி வச்சுக்குவோம், ஒரு மலைப்பகுதியில ஏணிப்பகுதி ஏறுற மாதிரி வந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க சமவெளியை அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப சமவெளியை அடைஞ்சிட்டாங்கன்னா அடுத்து மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேல போறதுக்கு வந்து உயரம் இல்லை, சமவெளி ஆயிருச்சு. அதையும் தவிர அவர் என்ன சொன்னார்னா, இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்குனதை விட நார்த் இந்தியால வந்து ஒரு முப்பது சீட் நாற்பது சீட் கம்மியா தான் இவங்களுக்கு வரும், ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். bjp தலைவர்களே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெற்கு பக்கம் அட்டென்ஷன் திருப்பினதுக்கு காரணம் என்ன? அங்க உள்ள லாஸ் வந்து இங்க காம்பன்சேட் பண்ணணுங்கிறதுக்காக. அவங்களுக்கே தெரியும் ராமர் கோயில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. ஏன்னா ராமர் கோயில்ல வந்து சில டாக்டிக்கல் மிஸ்டேக்ஸ் நடந்துருச்சு. ராமர் கோயில்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் சங்கராச்சாரியார்கள் வந்து கேட்டாங்க, அது என்ன நீங்க கோயிலை கட்டுறீங்க, கோயில் கட்டி முடிக்க முடிய முடியறதுக்கு முன்னாடி என்ன கும்பாபிஷேகம்னு கேட்டாங்க. கேட்டபோது கோயில் கமிட்டி மெம்பர் ஒருத்தர் வந்து சொன்னாரு, இது வைஷ்ணவ கோயில், சைவம், உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த ஒரு கேள்வி மூலம் ஹிந்துத்துவாங்கிற தியரி அடிபட்டு போச்சு. ஹிந்துத்துவம் இந்துக்கள் எல்லோரும் ஒரு குடையின் கீழ் அப்படின்னாங்கல்ல, அது அடிபட்டு போச்சு. அவங்களுக்குள்ள என்னென்ன டிவிஷன் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த மடாதிபதிகள்லாம் கூப்பிட்டு வச்சு செட்டியார் கடையில் வாங்குற செங்கோலை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய டிராமா பண்ணாங்க. நம்ம மடாதிபதிக்கெல்லாம் ரொம்ப கௌரவம் கொடுத்தாங்க. அடுத்து ராமர் கோயில் பண்ணும்போது இந்த மடாதிபதிக்கு என்ன கௌரவம் கொடுத்தாங்க? அப்ப இவங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள அந்த கசப்பு வரத்தானே செய்யும். இங்க மட்டும் இல்ல, வட இந்தியாலையும்.
பல மடாதிபதிகள் வந்து அந்த உரிய கௌரவம் கொடுக்கப்படலைன்னு அவங்க நினைக்கிறாங்க. எங்களுக்கு இதை விட பெரிய கௌரவம் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்ப இந்த இது ராமர் கோயில் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. கை கொடுத்திருக்கு, கை கொடுக்கவே இல்லைன்னு இல்லை, இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல. அதனால இதெல்லாம் காரணமா வச்சு பார்க்கும் பொழுது மற்ற இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி யூபியில எண்பதுக்கு எண்பது ஜெயிச்சிருவாங்க, அது எண்பதுக்கு எழுபத்தெட்டு ஜெயிச்சிருவாங்கிறதெல்லாம் நான் நம்பல. நாளாக நாளாக யூபியில வந்து இன்னும் அதிருப்தி கூடத்தான் செய்யும். அதுதான் உண்மை.
பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை தமிழகத்தில் நிறைவு செஞ்சிருக்கிறாரு. தன்னுடைய பிரச்சாரம் முழுவதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுகவுக்கு எதிராக அவர் வைக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இந்த போதைப் பொருள் விஷயத்தில் திமுக வந்து இளைஞர்களை வழிகெடுக்குது, இது போன்ற குற்றச்சாட்டுகள், குடும்ப அரசியல், ஊழல், பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. குறிப்பாக ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு, அதாவது திராவிடத்தை பயன்படுத்தி தமிழர்களுடைய பண்பாட்டை அழிக்க திமுக முயற்சி செய்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அது மட்டுமல்ல, எம்ஜிஆருடைய கனவை பாஜக வந்து நிறைவு செய்யும் அது போன்ற கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்ப போதை எடுத்துக்கிடுவோம், ட்ரக் எடுத்துக்குவோம். ட்ரக் இந்தியாவுக்குள்ள ரொம்ப அதிகமா வருது குஜராத்தில் உள்ள போர்ட் மூலமா தான். ட்ரக் அதிகமா கைப்பற்றப்பட்டிருக்கிறதும் குஜராத், அந்த அளவுக்கு குஜராத் மாநிலத்துல கைப்பற்றப்பட்ட அளவிற்கு தமிழ்நாட்டுல கைப்பற்றப்படவில்லை. இப்ப குஜராத்தும் போது இவங்களுக்கு ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி. குஜராத் போர்ட் வந்து போர்ட் எல்லாம் யார் கண்ட்ரோல் இருக்கு? இந்தியா இந்தியன் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோல் இருக்கு. போர்ட் அத்தாரிட்டி வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுடைய ஆர்கனைசேஷன். அப்ப இவர்கள் ஆளுகின்ற குஜராத் மாநிலம் என்ற அளவிலும் இவர்களுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் உள்ள துறைமுகங்களில் தான் இந்த ட்ரக் எல்லாம் வருதுங்கிற முறையிலையும் முழுக்க முழுக்க இதுக்கு முதல் பொறுப்பு வந்து இவங்களுக்கு தான், bjp க்கு தான். இப்ப இவங்களுடைய சாமர்த்தியம் என்னன்னா, இவங்க மேல உள்ள தவறுகளை எல்லாம் அடுத்தவங்க மேல சுமத்துறது. அதுக்கு இந்த ட்ரக் தான் சரியான உதாரணம். அப்புறம் எம்ஜிஆருக்கு பாவம் அவருக்கு என்னங்க கொள்கை இருந்தது? அவர் பாவம் ஏழைகளை பத்தி யோசிச்சாருங்கிறது ஒன்றை தவிர மற்றபடி அவருக்கு என்ன கொள்கை இருந்தது? அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு கொள்கை என்னன்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரு தடவை அண்ணாயிசம், இது வந்து அண்ணாயிசம்னா என்னன்னு கேட்டதுக்கு அது இந்த கேபிட்டலிசம், கம்யூனிசம், சோசியலிசம் இதெல்லாம் சேர்ந்ததுதாங்க அண்ணாயிசம்னாரு. அது என்னன்னு யாருக்குமே விளங்கல, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு விளங்கல. விளங்குனவங்க யாராவது சொன்னாங்கன்னா கேட்டுக்குவேன் நான். அவருக்கு பாவம் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. தனி மனித வெறுப்பை அடிப்படையாக வைத்து உருவான கட்சி அதிமுக. இவருக்கும் சில கலைஞர்களில் ஒரு தகராறு இருந்தது, அதனால உருவான கட்சி அதிமுக. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சி பதவியில இருக்கும்போது, அந்த பதவியில ஒரு கட்சி இருக்கும்போது அந்த கட்சியில பல பேர் வந்து சேர்ந்துக்குவாங்க, ஆப்பர்ச்சுனிஸ்ட் எலிமெண்ட்ஸ். அது மாதிரி வந்து சேர்ந்துக்கிட்டவங்க பல பேர் இருந்தாங்க. மற்றபடி எம்ஜிஆருடைய இது கட்சியில ஆரம்பத்திலிருந்து இருந்தவங்க எந்த விதமான இது கொள்கை கோட்பாடு இதையெல்லாம் பத்தி கவலைப்படாத எம்ஜிஆருடைய விசுவாசிகள், அதிதீவிர விசுவாசிகள். அதுக்கு ரெண்டு காரணம், அவர் படத்துல நடிச்சு தன்னை பத்தி ஒரு இமேஜை வளர்த்திருந்தாரு ஒண்ணு. இன்னொன்னு, அவர் ஏழைகளுக்காக கவலைப்பட்டாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அவருக்கு வந்து அந்த தான் பசியினால கடுமைப்பட்டதுனால பசி கொடுமை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாரு. ஆனா மற்றபடி அவருக்கு நிர்வாக திறமையும் கிடையாது, அவருக்கு அரசியல் புரிதலும் அதிகமா கிடையாது. அதனால எம்ஜிஆர் நிர்வாக திறமை இருக்குன்னா நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து எம்ஜிஆர் இறக்குற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் நாற்பது வருஷத்துல இன்டைரக்ட் டாக்ஸ் மறைமுக வரிகள் தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா இருந்தது எம்ஜிஆர் காலத்துலதான்.
மறைமுக வரிகள் ஏழையை தான் பாதிக்கும். ஏன்னா நம்ம வாங்குற இது அரிசி, புளி, உப்பு, பீடி இதுல எல்லாம் வந்து வரிகள் விதிக்கப்படும். அதே இன்டைரக்ட் டாக்ஸஸ். அது வந்து ஏழைகளை தான் முதல்ல பாதிக்கும். இன்னைக்கு ஜிஎஸ்டி பாதிக்குன்னு சொல்லி இவர் சொல்றாருல முதல்வர், ரொம்ப கரெக்டா சொல்றாரு. நான் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்டதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் காசு கொடுக்கணும்னா என்ன நியாயம் இது? கேட்டிருக்காங்க, வாங்குறாங்க. அது மாதிரி அந்த காலத்துல தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து ஏழைகள் கஷ்டப்படணும்னு நினைக்கிறவரா? நிச்சயமா கிடையாது. ஆனா மறைமுக வரிகள்னா அதனுடைய இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறதுலாம் அவருக்கு அவ்வளவு பெரிய புரிதல் இருந்ததா எனக்கு தெரியல. அதனால எம்ஜிஆர் மழுப்புறாங்க, எம்ஜிஆர் மழுப்புறாங்கன்னு இவங்க சொல்றதே எம்ஜிஆர் என்ற பிம்பத்தை வைத்து வளர்ந்து கட்சி வளர்ந்தது போல் நாங்களும் உங்களை சிந்திக்க விடாமல் எங்களுடைய பிம்பத்தை வைத்து உங்களை நாங்கள் உங்கள் மூலமாக நாங்கள் வளர்ந்து கொள்வோம் அப்படின்னு சொல்ற ஆசைதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால இவர் வந்து வரிசையா குற்றச்சாட்டு சொன்னாரு. நான் இந்த ட்ரக் பத்தி சொன்னேன். இது மாதிரி இவர் சொல்ற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் முதல்வர் பதில் சொல்றாரு.
திராவிட திராவிடத்தை வைத்து தமிழருடைய பண்பாட்டை சீர்குலைக்க முயற்சி பண்ணுது திமுகன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தமிழர்களுடைய பண்பாடு என்ன, தமிழருடைய பண்பாடு என்னன்னு சொல்லி modi அவர்களுக்கு யாரும் சரியா சொல்லிக் கொடுக்கல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான், அதுதான் தமிழர் பண்பாடு. வர்ணாசிர தர்மம் வந்து தமிழர் பண்பாடு கிடையாது. modi அவர்கள் அவர் ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்கிறீர்களா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க, சொல்லட்டும் பார்ப்போம். நீங்கள் ஏன் பழங்குடி இனத்தை சேர்ந்த நம்முடைய நாட்டின் குடியரசுத் தலைவரை நாடாளுமன்றத்துக்கு என்று புது கட்டிடம் வந்த பொழுது ஏன் அவரை அழைத்து முன்னழைத்து வரவில்லை? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல அவங்க பதில் சொல்லவே மாட்டாங்க. இவ்வளவு தூரம் உங்களுக்காக பரிந்து பேசுகிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராமர் கோயில் திறப்பு விழாவின் போது ஏன் அவர் அங்கு அழைத்து செல்லப்படவில்லை? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன்னா பெண்களை வந்து மதிக்காத ஒரு கோட்பாடு உள்ள ஒரு கட்சி. ஆனா இங்க அப்படி இல்லையே. காக்கை பாடினியார் நச்செள்ளையார்னு சொல்லி சங்க காலத்துல எத்தனை பெண்பால் புலவர் இருந்தாங்க, வெண்ணி கோயத்தியார் எத்தனை பேர் இருந்தாங்க. கல்வி எல்லோருக்கும் பொதுவானதா இருந்தது. இவங்களுடைய ஊர்ல கல்வி எல்லாருக்கும் பொதுவானதா இருந்ததா? இல்லையே. இவங்களுடைய கட்சி கல்வி எல்லாருக்கும் பொதுவானது நினைக்குதா? கிடையாது. தமிழ்நாட்டு பண்பாட்டு கலாச்சாரம் எப்ப சீரழியும்? bjp இதே கொள்கையோட வச்சுக்கிட்டு பதவிக்கு வந்தா தமிழ்நாட்டு பண்பாட்டு கலாச்சாரம் எல்லாமே சீரழிஞ்சு போயிடும். இதுதான் உண்மை. அதனால இவருக்கு யாராவது பாடம் சொல்லிக் கொடுக்கணும். தமிழ்நாட்டு கலாச்சாரம்ங்கிறது உண்மையில என்ன அப்படிங்கிறத பத்தி இவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும். modi அவர்களுக்கு தெரியாது என்று எண்ணுகிறேன் நான்.
பிரதமர் modi அவர்கள் குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு பதிலடிகளை கொடுக்குறாரு. அதாவது பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும், எங்கள் காதுகள் பாவம் இல்லையா, எவ்வளோ நாள் தான் காதில் பூ சுத்துவீங்க, இது போன்ற பதிலடிகளை அவர் கொடுக்குறாரு. ஆனாலும் தமிழகத்துக்கு பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள்லாம் தொடர்ந்து வரக்கூடிய நோக்கம் வந்து எப்படியாவது ஒரு தொகுதியாவது நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற கனவு இருக்குது. தென் மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள், ஒரு சொற்ப தொகுதிகளாவது நம்ம தென் மாநிலங்களில் கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணம் நிறைவேற வாய்ப்பு இருக்கா? அதாவது ஒரு சில தொகுதிகள் வர வாய்ப்பு இருக்கா இந்த தேர்தலில்?
எனக்கு தெரிஞ்சு இல்லை. என்னுடைய அசஸ்மெண்ட் படி, நான் அசஸ் பண்றதே வந்து எலெக்ஷனுக்கு ஏழு நாளைக்கு உள்ளதான் அசஸ் பண்ணுவேன். என்னுடைய அசஸ்மெண்ட் படிப்படி இல்லை. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், நேர்மையான முறையில் தேர்தல்கள் நடந்தால் இந்தியாவிலும் bjp தோற்கும், தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு இடம் கூட கிடைக்காது. இதுதான் என்னுடைய அசஸ்மெண்ட்.
நன்றி சார். நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் நசீர், வணக்கம்.